இன்று ஆஷாட துவாதசி நன்னாள். மங்களங்கள் பெறவும் மனத்துயரங்கள் மறையவும் அன்னையான துளசியை போற்றக்கூடிய பிரம்மாண்ட புராணத்தில் உள்ள துளசி கவச்சத்தை தான் தமிழ் அர்த்தத்தோட இன்றைய தினம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். கட்டாயம் இன்றைய தினம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டிய, கேட்க வேண்டிய ஒரு கவச்சம். எப்பொழுதும் பெருமாளுக்கு உரிய தினங்களில் இந்த துளசி கவச்சத்தை பாராயணம் செய்தால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதாக பிரம்மாண்ட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இப்போ ஒரு ஸ்லோகமா தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ துளசி கவச்சம். அஸ்ய ஸ்ரீ துளசி கவச்ச ஸ்தோத்திர மந்திரஸ்ய ஸ்ரீ மகாதேவ ரிஷிஹி அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ துளசி தேவதா மனச அபீஷ்டகாமானி சர்வ வித்யார்த்தம் ஜபே விநியோகஹ. இந்த துளசி கவச்ச ஸ்தோத்திர மந்திரத்துக்கான ரிஷி சாக்ஷாத் மகாதேவன், அதாவது ருத்ரன். இது அனுஷ்டுப் சந்தஸ் என்ற வகையில் இயற்றப்பட்டது. இதன் தேவதை ஸ்ரீ துளசி மாதா. மனதில் தோன்றும் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவதில் பிரசித்தி பெற்றவர். துளசி ஸ்ரீ மகாதேவி நம பங்கஜதாரிணி சிரோ மே துளசி பாது பாலம் பாது யசஸ்வினி. துளசி என்கிற மகாதேவி பங்கஜதாரிணி எனது தலையை காக்கட்டும். புகழ் மிக்கவள் மேன்மையானவள் என் நெற்றியை காக்கட்டும். ருசோவே பத்மநயனே ஸ்ரீசகி ஸ்ரவணே மம கிராணம் பாது சுகந்தாமே முகஞ்ச சுமுகி மம. கண்களை தாமர கண்ணால் காக்கட்டும். மகாலட்சுமியின் தோழி காதுகளை காக்கட்டும். சுகந்தா மூக்கை காப்பாற்றட்டும். எழில் வதனி என் முகத்தை காப்பாற்றட்டும். ஜிஹ்வா மே பாது சுபதா கண்டம் வித்யாமயி மம ஸ்கந்தௌ கல்ஹாரிணி பாது ஹிருதயம் விஷ்ணு வல்லபா. சுபதையானவள் நாக்கை காக்கட்டும். வித்யாமயி கழுத்தை காக்கட்டும். கல்யாணி தோள்களை ரட்சிக்கட்டும். விஷ்ணு வல்லபை என் இதயத்தை காப்பாற்றட்டும். புண்ணியதாமே பாது மத்யம் நாபிம் சௌபாக்யதாயினி கட்டிம் குண்டலினி பாது ஊரோ நாரத வந்திதா. புண்ணியதா மத்திய பாகத்தை காக்கட்டும். சௌபாகிய தேவி நாபியை ரட்சிக்கட்டும். குண்டலினி இடுப்பை காக்கட்டும். நாரதரால் தொழப்பட்ட தேவி என் தொடையை காத்திடட்டும். ஜனனி ஜானுனி யாது ஜங்கே சகல வந்திதா நாராயண பிரியா பாதௌ சர்வாங்கம் சர்வரக்ஷினி. ஜனனி முழங்கால்களை ரட்சிக்கட்டும். நாராயணி கால்களை ரட்சிக்க வேண்டும். சர்வ ரக்ஷகி அதாவது அனைத்தையும் காப்பவள் எல்லா அங்கங்களையும் காப்பாற்றட்டும். சங்கடே விஷமே துர்கே பயே வாதே மகாஹவே நித்யம் ஹாசஞ்சயோ பாது துளசி சர்வத சதா. கஷ்ட காலங்களிலும் பயத்திலும் யுத்தத்திலும் இரவு பகல் சந்தியா காலங்களிலும் எப்பொழுதும் துளசி தேவி என்னை ரட்சிக்க வேண்டும். இதீதம் பரமம் குஹ்யம் துளஸ்யா கவச்சாமிருதம் மத்யானாமமிருதார்த்தாய பீதானாயநாசய. இத்தகைய பரம ரகசியமானதும் புனிதமானதுமான துளசி கவசம் அமிர்தம் போன்றது. மனிதர்களின் பயத்தை போக்குவதற்காகவும் மோக்ஷதாய சமுக்ஷீனாம் தியாயினாம் தியான யோக கிருத் வஸ்ய வஸ்ய ச காமானாம் வித்யாயை வேதவாதினாம். முக்தி அடைய விரும்புவோர்க்கு மோட்சத்தையும், தியானத்தை விரும்பும் மனிதர்களுக்கு தியான யோகத்தையும், வசியம் செய்பவர்களுக்கு தேவையானதையும், ஞானத்தை விரும்புவோருக்கு வித்யையும் அளிக்க வேண்டும். ரவீனாய தரித்ராணாம் பாபினாம் பாபசாந்தயே அண்ணாய க்ஷிதி தானஞ்ச சொர்க்காய ஸ்வர்கமிச்சதாம். தரித்திரனுக்கு திரவியம் அளிக்கவும், பாவம் செய்தவர்களுக்கு பரிகாரம் மற்றும் பிராயஷ்சித்தம் கிடைக்கவும், பசிப்பிணியில் உழைப்பவனுக்கு அன்னம் குறையாமல் கிடைக்கவும், சொர்க்கத்தை விரும்புவோருக்கு சொர்க்கம் கிடைக்கவும். பசவ்யம் வசு காமானாம் புத்திர பௌத்திரம் ச காங்கினாம் ராஜ்யாய பிரஷ்டா ராஜ்யானாம் சாந்தானாஞ்ச சாந்தமே. செல்வத்தை கோருபவன் செல்வத்தையும், புத்திரன் வேண்டும் என்று ஆசைப்படுபவன் புத்திர பேறு பெறவும், ராஜ்யத்தை இழந்தவன் ராஜ்யத்தை பெறவும். பக்தியர்த்தம் விஷ்ணு பக்தானாம் விஷ்ணௌ சர்வாந்தராத்மனி ஜாப்யம் சித்தியர்த்தம் கிரகஸ்தேன விசேஷதா. விஷ்ணு பக்தர்களாக இருந்து சர்வ அந்தர்யாமியாக விளங்கிடும் மகாவிஷ்ணுவின் அருளை பெற்று தர்மம், அர்த்தம், காமம் என்ற மூன்றையும் சித்தி பெற விரும்பும் இல்லத்தார்க்கு புத்தியம் தம் சூரிய கிரணம் உபஸ்தாய கிருதாஞ்சலியே துளசீகானநேதிஷ்டா ஆசினோ வாஜபேதிதம். இத்தகைய சித்திகளை எவர் உடனே அடைய விரும்புகிறாரோ அவர் சூரியனுக்கு எதிரில் நின்று கரங்களை கூப்பி இந்த கவச்சத்தை அவசியம் ஜபிக்க வேண்டும். துளசி வனத்தில் ஜபிக்கிறவன் கோரிய பயனை உடனடியாக அடைவான். சர்வான் காமான வாப்னோதி ததைவ மம சந்நிதம் மம பிரியகரம் நித்யம் ஹரிபக்தி விவர்தனம். என்னுடைய மனதுக்கு பிரியமான இந்த ஹரிபக்தி மயமான மந்திரத்தை தினமும் படிப்பவரின் எல்லா ஆசைகளும் நிறைவேறுவதோடு என் சந்ததிகளையும் அவன் அடைவான். யாஸ்யான்மிருத பிரயாணாரி தஸ்யா அங்கம் பிரமார்ஜயேத் சபுத்திரம் லபதே தீர்க்க ஜீவினம் சாப்யரோகிணம் வந்தியாய மார்ஜயேதங்கம் குசைர்மந்திரேன சாதகே சாபி சம்வத்சரே தேவ கர்ப்பம் தத்தே மனோஹரம். இந்த மந்திரத்தை கூறி தர்பையால் சரீரத்தை தடவினால் பலமுறை கருத்தரிக்காத பெண்ணும் நிச்சயம் கருத்தரித்து நல்ல ஆயுஷ்மானான புத்திரனை பெறுவார். பெரும் வியாதிஸ்தர்கள் நோயிலிருந்து விடுபடுவார்கள். அஸ்வத்தே ராஜவஸ்யார்த்தி ஜலேதக்னே ஸ்ரூபமகு பலாசமூலே வித்யார்த்தி தேஜோர்த்தி முகோரவே. ராஜவசியம் வேண்டுபவன் அரச மரத்தன் அடியிலும், நல்ல அழகு வேண்டுபவன் நீர்நிலைகளிலும் கரையிலும், கல்வி வேண்டுபவன் பலாச மரத்தின் கீழும் இருந்து ஜபம் செய்ய வேண்டிய கவச்சம் இது. கன்யார்த்தி சண்டிகாகேஹே சத்ரு சத்ருஹத்யை கிருஹே மம ஸ்ரீகாமோ விஷ்ணு கேஹே ச உத்யானே ஸ்ரீவசாம்பவேத். நல்ல கன்னிகைகளை மணக்க விரும்பவன் சண்டியின் கோவிலிலும், பகையை வெல்ல விரும்புபவன் எனது கோவிலிலும், கோரியவற்றை பெற விஷ்ணுவின் கோவிலிலும், மனம் விரும்புவனை மணக்க உத்தியான வனத்திலும் ஜபம் செய்ய வேண்டும். கிமத்ர பகுனோக்தேன ஸ்ருணு சைன்யே சதத்வதஹ யம் யம் காமமபித்யாயே தந்தம் பிராப்னோத்ய சம்சயம். இந்த கவச்சத்தை ஜபம் செய்ய வேண்டியதன் அவசியத்தை பற்றி அதிகம் சொல்வது ஏன்? எவரவர் எந்தெந்த பலனை குறித்து இதை சொல்கிறாரோ அவரவர் அந்தந்த பலனை அடைகிறார்கள். மம கேகே கதஸ்தம் தூ திராகஸ்ய வதேச்சயா ஜபன் ஸ்தோத்திரம் ச கவச்சம் துளசி கதமானசஹ. ஆகையால் தாரகாசுரனை வதம் செய்வதற்காக இந்த என்னுடைய ஆலயத்தில் இருக்கின்ற நீ துளசி தேவியினிடம் மனத்தை இருத்தி இந்த கவச்சத்தை சமம் ஜபம் செய்ய கடவா என்பதாக சிவபெருமான் முருகப்பெருமானுக்கு உபதேசித்தது இது. இந்த கவச்சத்தை கேட்டுதான் அசுரனை வெல்ல ஆறுமுகனுக்கு சக்தி பிறந்தது என்பதாக பிரம்மாண்ட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. நாம் என்னென்ன நினைக்கிறோமோ அந்தந்த பலனை அடைய இந்த கவச்சத்தை ஒரு முறையாவது நாம் கேட்க வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கில் உங்களுக்காக பதிவிடப்பட்டிருக்கு. தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு என்னோட பதிவோட சந்திக்கலாம். ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.